ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பத மேதுணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலமீதேதனவே நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாகவுமை தந்த வேளே நீசர் கடமோடனது தீவினையலாமடிய நீடு தனி வேல் விடுமடங்கல் வேலா சீறி வருமாற உணனாவியுணுமானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூட சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே தம்பிரானே.